பக்கத்து வீட்டில் பழைய இரும்பு கடையில் போடுறதுக்காக கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து போட்டு வச்சிருந்தாங்கங்க. அதில் இந்த டேபிள் Fan நல்லா தான் இருந்துச்சு. என்ன கொஞ்சம் பிஞ்சு போயிருந்துச்சு. இதை வந்து சரி பண்ணுறதுக்காக அவங்ககிட்ட கேட்டேன், எடுத்துக்கப்பான்னு சொன்னாங்க. இது வந்து திருவிழாவில் முந்நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்களாம். கொஞ்ச நாளே ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. சரி இதை நம்ம சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கலட்ட ஆரம்பிச்சேங்க. கலட்டும் போது தான் சாக்கிங்காக இருந்துச்சு. எதுக்காகனா பட்டன் ஃபோனில் போடுற பேட்டரி இருக்குல்ல, அதில் பிஎம்எஸ்னா வந்து கலட்டிட்டு நார்மலாக வந்து கனெக்ஷன் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. எல்லாமே பழைய பேட்டரியாக தாங்க இருந்துச்சு. இது வந்து வெடிச்சிச்சுன்னா என்ன ஆகும் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கனெக்ஷனாக கொடுத்து பார்த்தேன். எதுவுமே ஒர்க் ஆகலைங்க. அதுக்காக three point seven volt charging மாடியிலும் ஒரு ரீசார்ஜபிள் பேட்டரி வந்து வாங்கிக்கிட்டேன். இதுக்கு எல்லாத்துக்கும் கனெக்ஷன் இந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த பேட்டரியெல்லாம் கலட்டி வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து இந்த பேட்டரியை கனெக்ஷன் வந்து பண்ணிவிட்டு அந்த சார்ஜிங் மாடியிலையும் சைட் ஆப்பில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டேங்க. அதுக்கடுத்து சுவிட்சுமே வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் வந்து அதையும் கலட்டி போட்டு புதுசாக வந்து ஒரு சுவிட்ச் வந்து இந்த மாதிரி கனெக்ஷன் வந்து பண்ணிட்டேன். என்ன இதில் வோல்டேஜ் ரெகுலேட்டர் மட்டும் வந்து ஒர்க் ஆகலை. நம்மகிட்ட வந்து பெருசாக இருக்குது, சின்னதாக இருந்தால் கூட இதோட சேர்த்து கனெக்ஷன் வந்து பண்ணியிருப்பேன். மீதி எல்லா கனெக்ஷனும் சேர்த்தாப்புல இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு செக் பண்ணி பார்த்தேங்க. கரெக்டாக ஒர்க் ஆச்சு. சார்ஜும் வந்து போட்டு பார்த்தேன். இந்த மாதிரி வந்து கரெக்டாக சார்ஜும் ஏறுது. நான் இதுவே வந்து இனிமேல் சார்ஜ் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. சரின்னு சொல்லிட்டு பா பாருங்கள், செமையாக வந்து ஒர்க் ஆகுது. காற்றுனா பயங்கரமாக வருதுங்க. அதுக்கடுத்து இதை வந்து கீழே வந்து கொஞ்சம் இலைய தலைகள்லாம் போட்டு விட்டு செக் பண்ணி பார்த்தேன். பயங்கர ஸ்பீடாக வந்து சுற்றுதுங்க. இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுதான் இதோட இது. நல்லா வந்து எங்கிட்டனாலும் வந்து வச்சு விட்டுக்கலாம். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.